வணக்கம். இது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழரசு கட்சியில் இருந்து விலகி வேறு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களூடாக போட்டியிட்டவர்கள் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
தற்போது தேசிய முதல்வராக கடமையாற்றுபவர் திரு பதில் தலைவராக கடமையாற்றுவார் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
இது தொடர்பில் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதியின் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்ததாவது: கடந்த தேர்தலின் போது தமிழரசு கட்சியில் இருந்து விலகி வேறு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மூலம் போட்டியிட்டவர்களை கட்சியில் இருந்து உடனடியாக இடைநிறுத்துவது என்று தீர்மானித்துள்ளோம்.
ஆனால் மதிய இடைவேளைக்கு பிறகு இந்த கூடிய போது திரு சிவமோகன் அவர்கள் தான் வெளிநடப்பு செய்வதாக சபைக்கு அறிவித்தார்.
அவ்வாறானவர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் உள்ளது. அத்துடன் வேறு கட்சிகள் மற்றும் குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் மற்றும் கட்சியின் முடிவிற்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும், சிலருக்கு எதிராக எடுக்கப்படுகின்றது என்றார்.
தலைவர் எனவே அந்த தீர்மானத்துக்கு தாங்கள் ஏனைய தலைவர்கள் கருத்து அந்த தீர்மானம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான மருத்துவர் சிவமோகன் கட்சியில் இருந்து நேற்று இடைநிறுத்தப்பட்டுள்ளார். கட்சியின் வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடாத்தியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காகவே அவர் கட்சியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். அவரிடம் விளக்கம் கோருவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் தலைவரை நீக்கும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை. தலைவர் தலைவராகவே இருப்பார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு சட்டவிரோதமாக செயற்படுகின்றது என்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இருந்து நேற்று வெளிநடப்பு செய்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: தமிழரசு கட்சி தீர்மானங்களை எடுக்கும் போது அனைவரையும் சாப்பாட்டிற்கு செல்லுமாறு தெரிவித்துவிட்டே தீர்மானங்களை எடுப்பது வழமை. இன்றும் அதே நிலைதான் தொடர்ந்தது. தேர்தல் நியமன குழுவிலும் இதே நிலைதான் இடம்பெற்றது. தற்போதைய செயலாளர் இருக்கும் போதுதான் இந்த கட்சியில் இவ்வாறான மோசமான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. தலைவரை நீக்கும் அதிகாரம் மத்திய குழுவில் எவருக்குமே இல்லை. அதனை நான் நேரடியாக மத்திய குழுவிற்கு தெரிவித்துவிட்டு கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்துள்ளேன். என்னுடைய நோக்கம் கட்சியை சீராக்குவதுதான் என்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக CVK சிவஞானமும் அரசியல் குழுவின் தலைவராக மாவை சேனாதி ராஜாவும் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று நடைபெற்றது. மாவை சேனாதி ராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா அல்லது அவரை தொடர்ந்து தலைவராக செயற்பட அனுமதிப்பதா என்பது தொடர்பில் மத்திய குழுவில் வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் என்ற முன்னறிவிப்புகள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த கூட்டம் ஆரம்பமான போதிலும் அவ்வாறான வாக்கெடுப்பு எதுவும் இடம்பெறவில்லை. மாவை சேனாதி ராஜாவின் நற்பெயருக்கு களங்கம் இல்லாமலும் அவருடைய நன்மை கருதியும் வாக்கெடுப்பை மேற்கொள்ளாமல் அவருடைய பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு 18 உறுப்பினர்களால் கையொப்பமிட்ட ஆவணம் ஒன்று சபையில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்து மாவையின் பதவி விலகல் கடிதத்தை கட்சியின் மத்திய குழு ஏற்பதாக தீர்மானிக்கப்பட்டது. கட்சியின் தலைவராக இருந்தவர் பதவி விலகினால் அடுத்த நிர்வாக தெரிவு இடம்பெறும் வரையிலான எஞ்சிய காலத்திற்கு பதில் தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் வடக்கு மாகாண அவைத் தலைவரும் கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவருமான CVK Sivagnanam பதில் தலைவராகவும் மாவை சேனாதிராஜா அரசியல் குழு தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் ரா. சம்பந்தன் தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் இருந்து விலகிய போது அவர் அரசியல் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையிலேயே மாவை சேனாதிராஜாவும் அரசியல் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிய வருகின்றது. ஆயிரக்கணக்கான பொய்களை அள்ளி வீசிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியது அன்று அந்த கட்சியினர் கூறிய பொய்களே இன்று அவர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது என்று பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, செய்ய முடியாத அதேபோல நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஆயிரக்கணக்கான பொய்களை கூறிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியது. எம்மால் செய்யக்கூடிய விடயங்களை மாத்திரமே நாம் தேர்தல் காலங்களில் உறுதிமொழியாக வழங்கினோம். தாம் கூறிய பொய்களே அரசாங்கத்திற்கின்று ஆபத்தாக மாறியுள்ளது. எனவே தற்போதாவது உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு கூற வேண்டும். குறைந்தபட்சம் நாட்டு மக்களுக்கு மூவேளை உண்ணக்கூடிய வகையிலான சூழ்நிலைமையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் குறைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்தது. அந்த உறுதிமொழி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. மக்களிடம் கருத்து கோருகின்றோம் என கூறி தற்போது காலம் கடத்தப்படுகின்றது என்றார். வவுனியாவில் 50க்கும் மேற்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என்று தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் பிறிதொருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாட்டு துப்பாக்கி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் அவர்களிடம் இருந்து மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா நகர், பூவரசம்குளம், நெடுங்கேணி, ஓமந்தை, கனகராயன்குளம் உள்ளிட்ட போலீஸ் பிரிவுகளில் சந்தேக நபருக்கு எதிராக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் மேற்படி போலீஸ் பிரிவுகளில் பதிவான பல்வேறு முறைப்பாடுகளில் இவர்கள் சந்தேக நபராக உள்ளனர் என்றும் போலீசார் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபருக்கு எதிராக நீதிமன்றங்களில் 4 திறந்த பிடியாணை மற்றும் 6 திகதியிடப்பட்ட பிடியாணை என்பன உள்ளன என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் பூரண அனுசரணையோடு கருகம்பனை பொது அமைப்புகளும் விதையனைத்தும் விருட்சமே செயற்திட்டமும் இணைந்து நடாத்திய டெங்கொழிப்பு நடவடிக்கை நேற்று காலை 8:30 மணிக்கு கருகம்பனை சந்தியில் இடம்பெற்றது. இதில் கிராம சேவையாளர், பொது சுகாதார பரிசோதகர்கள், கிராமத்தவர்கள், இளைஞர்கள், பிரதேச சபை ஊழியர்கள், விதையனைத்தும் விருட்சமே செயற்திட்ட உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர். காங்கேசன்துறை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் வாளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.